சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalே போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தொட்டிச்சி தாயே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, எதிரிகளின் தொல்லைகள் அடங்க மற்றும் எதிரிகளினுடைய நாவடக்க மகா மந்திரத்தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமது வாழ்க்கையில் எதிரிகளின் பிரச்சனைகள் அளவுக்கு அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரியான எதிரிகளின் பிரச்சனைகளை நாம் எவ்வாறு தீர்க்கப் போகிறோம் என்பதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நாவடக்கம் என்பது யாது என்று கேட்டால், ஒருவர் நமக்கு எதிராக பேசாமல் இருப்பதுதான் நாவடக்கமாகும். ஒரு நீங்கள் ஒரு கூட்டத்திற்கு செல்வீர்கள், ஒரு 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 நல்ல காரியத்திற்கு செல்வீர்கள். அங்கே உங்கள் எதிரிகள் உங்களுக்கு சதா தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து உடனடியே தீர்வு அளிக்கக்கூடிய மகா மந்திரத்தினுடைய மகிமை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலில் நீங்கள் ஒரு பசுஞ்சாணத்திலான விபூதியை செம்பு பாத்திரத்தில் பரப்பி அந்த நமசிவாயனுடைய நமது மகா சிவமூர்த்தியை நீங்கள் மனமாற வேண்டிக் கொண்டு மேற்கூறிய இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை நீங்கள் உருஜபித்து ஆக வேண்டும். ஏனென்றால் மந்திரம் சித்தியானால்தான் பலன் அதிகமாக கிடைக்கும். பின்பு ம இந்த மகா மந்திரத்தை நாம் எவ்வாறு மந்திரிப்பது என்பதை முதலில் பார்ப்போம். மேற்கூறிய மகா மந்திரம் நான் கூறுகிறேன். கோபம் கொடிய கோபித்து வேகித்து வருகிற மனிதனை அவன் நாவையும் சேர்த்து நாவும் அடங்கி அழகும் ஒடுங்கி என் மனதின் கீழிறங்கி போக சிவா நமசிவாயம் நமசிவாயம். கோவங்கொடிய கோவித்து வேகித்து வருகிற மனிதனை அவன் நாவும் சேர்த்து நாவும் அடங்கி அழகும் ஒடுங்கி என் மனதின் கீழே போக சிவா நமசிவாயம் நமசிவாயம். மேற்கூறிய இந்த மகா மந்திரத்தை நீங்கள் செம்பு தாம்பாளத்தில் விபூதியை பரப்பி ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை உரு ஜெபித்து நீங்கள் நெற்றியில் இட்டு கொண்டு சென்றால் நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்கள் எதிரிகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்களுக்கு எதிராக அவர்கள் எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டார்கள். மேலும் அவர்கள் உங்கள் மனதிற்கு கீழிறங்கி அவர்கள் பணிந்து நடந்து கொள்வார்கள். மேற்கூறிய மந்திரம் நான் மீண்டும் கூறுகிறேன். கோபம் கொடிய கோவித்து வேகித்து வருகிற மனிதனை அவன் நாவும் சேர்த்து நாவடங்கி அழகும் ஒடுங்கி என் மனதின் கீழே போக சிவா நமசிவாயம் நமசிவாயம்.
மேற்கூறிய இந்த மகா மந்திரத்தை நீங்கள் ஒரு நல்ல காரியத்திற்கு பயன்படுத்துங்கள். துஷ்ட காரியங்களும் ஒருபொழுதும் பயன்படுத்த வேண்டாம். இந்த மகா மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் எதிரிகளினுடைய பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்து விடலாம். மேலும் நீங்கள் ஒரு லோன் மற்றும் சில நல்ல காரியங்களுக்கு செல்லும் பொழுது உங்களுக்கு எதிராக யாரும் பேச மாட்டார்கள். உங்களுக்கு சாதகமாக அடங்கி விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய நாவு பலம் என்று சொல்லக்கூடிய வாக்கின் பலம் இழந்துவிடும். அதாவது அவங்களுடைய நாவை வந்து இந்த மகா மந்திரம் கட்டிவிடும். கண்டிப்பான முறையில் விபூதியை வைத்திருக்க வேண்டும். மேலும் இந்த மந்திரித்த விபூதியை நான் நீங்கள் அந்த இடத்தில் தூவி விட்டாலும் உங்களுக்கு எதிராக யாரும் பேச மாட்டார்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மந்திரம் உருஜபித்து உச்சாடனம் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு தான் அங்கே சக்திகள் அதிகமாக இருக்கும். நமசிவாயம் இந்த மகா மந்திரத்தை நீங்கள் குறைந்தது ஒரு ஐம்பதாயிரம் தடவை, ஒரு லட்சம் தடவை நீங்கள் உருஜபித்து சிந்தையில் ஏற்றிக்கொள்ளுங்கள். அதாவது உரு ஏற்றிக்கொள்ளுங்கள் நமது உடம்பில். நீங்கள் எந்த ஒரு நமசிவாய மந்திரம் சொன்னாலும் உடனே பழித்துவிடும். இந்த மகா நாவடக்க மந்திரத்தை பயன்படுத்தி உங்கள் எதிராளிகள், சத்துருகள் மற்றும் நயவஞ்சகர்களிடமிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். இந்த மாதிரியான விபூதி நம்மிடத்தில் உள்ளது. நீங்கள் எங்களிடம் கேட்டு வாங்கி கொள்ளலாம். அதாவது நாவடக்கம் விபூதி. இந்த இந்த விபூதியை வைத்து நாங்களே மந்திர உருஜபித்து உச்சாடனம் செய்து இந்த விபூதியை நாங்கள் தருகிறோம். நீங்கள் இந்த விபூதியை வாங்கி கொண்டு பயன்படுத்தி கொண்டால் உங்கள் சத்துருக்கள், எதிரிகள் முழுமையாக ஒடுங்கி விடுவார்கள். இந்த மந்திரம் என்னிடம் உள்ளது. நீங்கள் கேட்டும் வாட்ஸ்அப்பில் கேட்டும் வாங்கி கொள்ளலாம், பிரயோகப்படுத்திடலாம். சில பேர் உட்கார்ந்து அவங்களால அமர்ந்து இந்த மந்திரம் உருஜபிக்க முடியாது. அதனால்தான் நானே இந்த மந்திரத்தை உருஜபித்து உங்கள் பெயருக்கு லட்சம் அச்சாரம் உருக்கள் கொடுத்து இந்த விபூதியை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். இந்த விபூதியினால் நீங்கள் இட்டுக்கொண்டு எங்கே சென்றாலும் உங்களை எதிர்த்து யாரும் பேச மாட்டார்கள். மேலும் உங்களை எதிராக யாரும் நடக்க மாட்டார்கள். ஏனென்றால் உங்களை எதிர்த்தவர்களுக்கும் சர்வமும் நாவும் அடங்கிவிடும். மேலும் உங்களுக்கு அனைத்து காரியங்களும் சாதகமாக நடக்கும். இந்த மகா மந்திர விபூதியை என்னிடம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டு வாங்கி கொள்ளலாம். மந்திரமும் வாங்கி கொள்ளலாம். உங்களுக்கு தனியாக நான் ஒரு உச்சாடனம் செய்து உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். நீங்களும் சுயமாகவும் மந்திர பிரயோகம் படுத்தி கொள்ளலாம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்மை பயக்கும்.
மேலும் இந்த மகா நாவடக்க மந்திரம் என்பது சாட்சாத் நமது பஞ்சாட்சர பரமேஸ்வரனுடைய சக்தியை முழுமையாக ஆவாகனம் செய்து இந்த விபூதியில் அடக்கி வைத்து தருகிறோம். இதனால் நீங்கள் சகலமும் நன்மை பெறுவீர்கள். ஒருவருக்கு எதிராளிகள் இருந்தாலே அவருக்கு நிம்மதியாக செயல்படுத்த முடியாது. எந்த காலகட்டத்திலும் அவர்கள் பிரச்சனை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரியான நாவடக்க மகா மந்திர விபூதியை நீங்கள் நெற்றியில் அல்லது உங்களிடத்தில் வைத்து கொண்டால் உங்களுக்கு எந்த காலத்திலும் உங்கள் எதிராளிகளாலும் சத்துருக்களாலும் உங்கள் நயவஞ்சகர்களாலும் ஒரு பொழுதும் பிரச்சனைகள் வராது. மேலும் நம் சகலவிதமான காரியங்களும் நாம் சாதித்து கொள்ளலாம். இது சாட்சாத் அனுபவத்தில் கண்ட உண்மை. இந்த விபூதியும் எந்திரமும் உள்ளது. நீங்கள் வாங்கி கேட்டு பெறலாம். அனைவரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்கலாம். சிவாய நமக.